அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ரெண்டாம் நாள், தேய்பிறை, பௌர்ணமி திதி காலை எட்டு நாலு மணி வரை, பிறகு பிரதமை. புரட்டாதி நட்சத்திரம் பகல் பதினொன்று மணி வரை, பிறகு உத்திரட்டாதி. யோகம் அமிர்த யோகம். nallaneram ஒன்பது பதினஞ்சு தொடக்கம் பத்து பதினஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. rahukaalam மதியம் பன்னெண்டு தொடக்கம் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய நன்னாளில் மகாலய பட்சம் ஆரம்பம். உலக மூங்கில் தினம். உலக தண்ணீர் கண்காணிப்பு தினம். இன்று மந்திரம் ஜெயிக்க தெய்வீகம் மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய செங்கல் சூளை பிரிக்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ கருடாழ்வாரை வழிபட காரிய சித்தம் உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.